ஏப்பா தள்ளி போ, ஓரமாக போ, தலைவர் வர்றாரு, ஓரமாக போ. எத்தனை வாட்டி சொல்கிறது, போங்க, ஓரமாக போ, ஓரமாக போ.
மெல்ட்டி சொல் மெல்ட். ஐயா வட்டம், நம்ம ஆளுங்களையும் காணோம், கூட்டம் கேட்டம் எதுவும் காணோம்.
தலைவரை கோட்ரு கோழி பிரியாணியும் காசு கீசு கொடுத்தா தான் வருவான். எதுவுமே குடிக்கலன்னா எப்படி நம்மளுக்கு கூட்டம் வரும்?
பரவாயில்ல, நம்ம ஆளு ஒருத்தர் பொன்னாடையோடு வந்துக்கிட்டு இருக்கிறார் பாரு.
தலைவரே வணக்கம். தலைவரே வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் தலைவரே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேங்க,
சரி தலைவரே. தலைவரே ரெண்டு வார்த்தை பேசிட்டுங்களா?
பேசிக்கிங்க.
பொதுமக்களே, அந்த காலத்தில் எங்கள் தலைவருக்கு வாடகை சைக்கிள் கூட தரமாட்டாங்க, அது உண்மைதான். இருந்தாலும் 30 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட கேரண்டியில் தான் தலைவருக்கு வாடகை சைக்கிளே கொடுத்தாங்க. பாருங்க மக்களே, இவர் சைக்கிள் வாடகை 1 ரூபா கொடுக்காதனால அந்த சைக்கிள் கடைக்காரனே செத்து போயிட்டானா பாருங்க இவரால். அந்த பழைய சைக்கிள் கூட எங்கள் தலைவரோட வீட்டில் இன்னமும் துரு பிடிச்சி நிற்குது. அதனால தான் மக்களே இவருக்கு சைக்கிள் சம்பத்துன்னு பேர் வந்துச்சுங்க. பாருங்க மக்களே, இந்த பொன்னாடைய எந்த பண்ணாடைக்கும் நான் போட்டதில்லை, ஆனால் எங்கள் தலைவருக்கு நான் பொன்னாடைய அணிவிக்கிறேன். வணக்கம் தலைவரே. வரேன் தலைவரே.
என்ன ஐயா, ஒரு பக்கம் பெனாயில் நாற்று அடிக்குது, ஒரு பக்கம் செண்டு நாற்று அடிக்குது.
தலைவரை குடத்துக்கு மேலே போட்டிருந்த துண்டை உங்க மேலே போட்டு போயிட்டான் தலைவரை.
ஏ பண்ணாட, உனக்கு போத்திட்டேன் பொன்னாட, நான் வேற கட்சிக்கு போகிறேன், வரட்டுமா?